Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously. வணக்கம் மக்களே அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம் நினைவுகள் பல கொடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடிதான் அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானால் இந்த கோணத்தில் திசைமானால் மீதை கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில பல விஷயங்கள் விடயங்கள் தேடிட்டு இருக்கோம் கண்டிப்பா அதற்கான முடிவுகள் கிடைக்கும் அதற்குண்டான விடையும் கிடைக்கும் விரைவில் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் காத்திருப்போம் நல்லதே நடக்கும் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவையார் பாட்டி அவையார் பாட்டியை நம்ம யாராலேயும் மறக்க முடியாது எந்த ஒரு இடத்துல நேரத்திலையும் மறக்க முடியாது அவையார் பாட்டியோட நினைவுகளை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம் அவருடைய சோல் பாக்ஸின் டீம் நினைக்கும் முற்பிறவி ஆத்மாவையும் தொடர்பு கொள்ள போறோம் முற்பிறவி ஆத்மாவை தொடர்பு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம் நான் சொல்வதெல்லாம் உண்மை முழுக்க முழுக்க உண்மை நம்புங்க நான் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தலை இதை நீங்க என்டர்டைன்மெண்டா கூட எடுத்துக்கலாம் அவையார் பட்டியலுடைய ஒரு நினைவாக கூட எடுத்துக்கலாம் அவங்கள எந்த ஒரு இடத்திலையும் நம்ம வந்து கௌரவம் குறையாமல் அவையார் பாட்டியோட மதிப்பு குறையாமல் நம்ம வந்து அவங்களுடைய நினைவை பகிர்ந்துப்போம் அவங்களுடைய நினைவுக்குள்ள போவோம் வாங்க மக்களே ஹாய் வணக்கம் பாட்டி இருக்கீங்களா முற்பிறவி ஆத்மா இருக்கா முருகப்பெருமானை சமாதானப்படுத்த முயற்சித்த பாட்டியுடைய முற்பிறவி ஆத்மா இருக்கா சொல்லுங்க உங்களுடைய ஆன்மீக நீங்கள் முருகனை சமாதானப்படுத்த ஒரு விஷயம் உண்மையான விஷயமா முருகனை சமாதானப்படுத்த முயற்சித்த விஷயம் உண்மையான விஷயமா அவையார் பாட்டி உங்களுடைய இந்த ஒரு முயற்சி இந்த ஒரு பலன் எப்படி இருந்தது முருகப்பெருமானிடம் நீங்கள் பேசும் உங்களுடைய அந்த முயற்சிக்கான பலன் கிடைத்ததா உங்கள் முயற்சிக்கான பலன் கிடைத்ததா முருகப்பெருமானை சமாதானப்படுத்த முயற்சித்த போது உங்களுக்கு கிடைத்ததா முருகப்பெருமானை சந்திக்கும் சக்தி உங்களுக்கு எப்படி கிடைத்தது கடவுளிடம் நேரடியாக பேசக்கூடிய சக்தி உங்களுக்கு எப்படி கிடைத்தது கடவுள் உங்களுக்கு காட்சி கொடுக்க காரணம் என்ன கடவுளுடைய அன்றைய காலகட்டங்களில் காட்சி கொடுத்த கடவுள்கள் இப்ப ஏன் மனிதர்களுக்கு காட்சி கொடுப்பதில்லை என்ன காரணம் என்ன காரணம் இப்ப ஏன் மனிதர்களுக்கு கடவுள் காட்சி கொடுப்பதில்லை கடவுளுக்கு இப்ப என்ன கோபம் மனிதர்கள் ஆத்ம உலகத்துல இருக்கக்கூடிய துலானி யார் அவர்களுடைய பணி என்ன துலானி யார் அவங்களுடைய உண்மையான வரலாறு என்ன யுக்தந்துலானியுடைய உண்மையான வரலாறு என்ன ஆத்ம உலகத்துல இருக்கக்கூடிய யுக்தந்துலானியுடைய உண்மையான வரலாறு என்ன அவங்க எப்படி ஆத்மோலகத்துக்குள்ள வந்தாங்க யுக்தன் துலானி யார் ஆத்மோலகத்தில் இருக்கக்கூடிய துலானி யார் பாட்டி இளமையிலேயே முதுமை தோற்றம் வேண்டும் அப்படின்னு வேண்டி அவங்களோட முதுமை தோற்றத்தை மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது அது உண்மையா நீங்க இளமையிலேயே உங்களுடைய முதுமை தோற்றத்துக்கு வந்துட்டீங்களா உங்களுடைய இளமை வயதிலேயே நீங்க முதுமை தோற்றத்துக்கு வந்ததாக சொல்லப்படுது அது உண்மையா நீங்கள் இளமையிலேயே முதுமை தோற்றத்திற்கு வந்தது உண்மையா இளமையிலேயே நீங்கள் முதுமை தோற்றத்துக்கு வந்தது உண்மையா அவையார் பாட்டி நீங்கள் இளமையில் முதுமை தோற்றம் அடைந்தீர்களா இளமையிலே நீங்க முதுமை தோற்றத்திற்கு போக காரணம் என்ன இளமையிலே நீங்க முதுமை தோற்றம் அடைய காரணம் என்ன இளமையிலே நீங்க முதுமை தோற்றம் அடைவதற்கான கடன் அடைய கடன் அடைய கடன் பிரச்சனை தீர எந்த மாதிரி கடவுளை உண்மையால் வழிபடும் ஏன்னா கடவுளை நேர் சந்திச்சவங்க நீங்க பல பிரச்சனைக்கு பல பிரச்சனைக்கு விடயங்கள் உங்களுக்கு தெரியும் கடன் பிரச்சனை தீர எந்த கடவுளை வழிபட்டால் கடன் தீரும் எத்தனை நாள்ல தீரும் எந்த மாதிரி பூஜைகள் செய்ய வேண்டும் கடன் பிரச்சனை தீர எப்படி வழிபட்டு எந்த மாதிரி பூஜைகள் செய்ய வேண்டும் கடன் பிரச்சனைகள் தீர எந்த மாதிரி பூஜைகள் செய்து வழிபட வேண்டும் அவ்வையாற்பாட்டியிடம் இது வந்து மக்களுக்காக நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் மக்களுக்காக கடன் பிரச்சனை தீர எந்த மாதிரி கடவுளை வழிபட வேண்டும் அவையார் பாட்டி உங்களுடைய அந்த கருத்து என்ன திருமண தடை நீங்க எந்த கடவுளை வழிபட வேண்டும் திருமண தடை நீங்க எந்த கடவுளை வழிபட வேண்டும் திருமண தடை நீங்க எந்த கடவுளை எப்படி வழிபட வேண்டும் திருமணம் தடை நீங்க எந்த கடவுளை எப்படி வழிபட வேண்டும் குழந்தை பாக்கியம் பெற எந்த கடவுளை வழிபட வேண்டும் குழந்தை பாக்கியம் பெற எந்த கடவுளை வழிபட வேண்டும் மனிதர்கள் பூமியில் எந்த மாதிரி புண்ணியங்கள் செய்தால் ஆத்மா உலகத்தில் சாந்தி அடையலாம் மனிதர்கள் நாகவல்லி கதைகள்ல இருக்கக்கூடிய உண்மையான விஷயம் என்ன நாகவல்லி உண்மையிலேயே அந்த அரண்மனைக்குள்ள மாட்டிட்டு இருக்காங்களா அது உண்மையான விஷயமா நாகவலி உண்மையிலேயே அந்த அரண்மனைக்குள்ள மாட்டிட்டு இருக்காங்களா அது உண்மையான விஷயமா நாகவல்லிக்கு திகரியமா ஹெல்ப் பண்ணலாமா நீங்க சொல்லுங்க பட்டி நாகவல்லிக்கு ஹெல்ப் பண்ணலாமா உதவிகள் செய்யலாமா அவங்களுக்கு உண்மையாலுமே அவங்க ஆபத்துல இருக்காங்களா உதவிகள் செய்யலாமா இறக்கும் முன்பு எந்த கடவுளை நினைத்து வணங்கினால் அடைவோம் இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி எந்த கடவுளை நினைத்து வழிபட்டால் மோச்சமடைவோம் உத்தம சோழபுரத்தில் அங்கவை சங்கவை திருமணம் நடந்த சிவாலயம் முதன் முதலில் தோன்றிய ஆலயமா முதன் முதலில் தோன்றிய சிவாலயம் அதுவா சிவபெருமான் லிங்க வடிவில் காட்சி தர காரணம் என்ன அவருக்கு மட்டும் உருவம் இல்லாமல் அந்த லிங்க வடிவத்திலேயே அவர் காட்சி தர காரணம் என்ன அவர் அந்த லிங்க வடிவத்தில் குடியேற உண்மையான காரணம் என்ன சிவபெருமான் லிங்க வடிவத்தில் குடியேற உண்மையான காரணம் என்ன சிவபெருமான் லிங்க வடிவத்தில் குடியேற உண்மையான காரணம் என்ன அவர் பாக்கியுள்ளே ஔவையார் பாட்டியுடைய இயற்பெயர் என்ன ஔார் பாட்டியுடைய இயற்பெயர் என்ன அவ்வையார் பாட்டியுடைய உண்மையான பெயர் என்ன அவ்வையார் தானா இல்ல அவங்களுடைய உண்மையான பெயர் என்ன ஔார் பாட்டியின் தாய் தந்தை யார் ஔவையார் பாட்டியுடைய தாய் தந்தை யார் உண்மையான தாய் தந்தை யார் ஔவையார் பாட்டியுடைய தாய் தந்தையின் ஆன்மா இப்ப எங்கே அவையார் பாட்டியோடைய தாய் தந்தை ஆன்மா இப்ப எங்கே ஓகே நன்றி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம் அதுவரை உங்களை நமர்ந்து விடைபெறுவது நான் நான் உங்கள் கதை நன்றிகள் கோரிக்கிட்டு பெறுகிறேன் நன்றி வணக்கம் மக்களே தாயி ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் இல்லாம நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு போவோம் தாயி